குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவராக இருந்த Armstrong சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தனிப்படை விசாரணையில் அரசியல் புள்ளிகள், வக்கீல், ரவுடி என பலருக்கு இதில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. திமுக, அதிமுக, பாஜ, காங்கிரஸ், தமாகா என முக்கிய புள்ளிகள் அடுத்தடுத்து கைதாகினர். அரசியல், தொழில் போட்டி, முன்பகை என மொத்தமாக கூட்டு சேர்ந்து பல நாள் திட்டம் தீட்டி கூலிப்படையை ஏவி காரியத்தை முடித்தது தெரிந்தது. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்ததால் ஆற்காடு சுரேஷின் வலதுகரமான சீசிங் ராஜாவையும் முன்பகை மற்றும் கட்டப்பஞ்சாயத்து மோதலில் தொடர்புடையதாக கருதப்படும் சம்போ செந்திலையும் இன்னும் பிடிக்க முடியவில்லை. இதுவரை இந்த வழக்கில் இருபத்தி ஏழு பேர் கைதாகி உள்ள நிலையில் பிரபல தாதாக்களான இருவரும் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை பிடிக்கதான் தனிப்படை தீவிரம் காட்டி வருகிறது. இரண்டு தாதாக்களின் கூட்டாளிகள், நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள், அவர்களுக்கு அறிமுகமானவர்கள் என ஒருவரையும் போலீசார் விடவில்லை. அப்படி லிஸ்டில் இருந்தவர்தான் தாம்பரத்தை சேர்ந்த ரவுடி சஜித். சஜித் சீசிங் ராஜாவின் கூட்டாளி. சஜித்தை பிடித்தால் கண்டிப்பாக சீசிங் ராஜா பதுங்கி உள்ள இடம் தெரிய வரும். கொலை தொடர்பான முக்கிய தகவல்களும் கிடைக்கும் என போலீசார் நம்பினர். சஜித் மீது ஐந்திற்கும் மேற்பட்ட கொலை மற்றும் நான்கு கொலை முயற்சி வழக்குகள் உட்பட இருபத்தி இரண்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. Armstrong வழக்கில் தேடப்படும் குற்றவாளிகளின் முக்கிய லீடு சஜித் மூலம் கிடைக்கலாம் என போலீஸ் வட்டாரங்கள் கூறுகிறது.
சண்டைலாம் வேணாம் சொல்லி தான் ஒழுங்காக திருந்தி இருக்கணும் சொல்லிட்டு இருந்தார். ரெண்டு வருஷமாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகல.
எதுவும் காவல்துறை எழுதி கொடுத்துட்டு இருந்தாரா இல்லை நார்மலா?
இல்லை, நார்மலாக தான் இருக்கார். ஏன் கொடுக்கல, அவர் எழுதி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யாரும் பண்ணல. இந்த மாதிரி திடீர்னு வந்து ஒரு அஞ்சு பேர் வந்து பிடிச்சி இழுத்துன்னு போகிறாங்க. ரொம்பவும் பயமாக இருக்குது.
எந்த டைம் வந்தாங்க?
ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். கேட்டதுக்கு எந்த ஸ்டேஷன் சொன்னாலும் Tambaram லிஃப்ட் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க.
யாரு? அவங்க என்ன கேட்டீங்க?
பேர் வந்து ஒரு என்கிட்ட எதுவுமே சொல்லல.
அவங்க என்ன பண்ணாங்க?
எங்கள் வீட்டுக்காரர் கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போனோம் இவரை, நாங்கள் தாம்பரத்துலேருந்து வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. நீங்கள் வாங்க தாம்பரத்துக்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. எதுக்கு எதுக்கு தெரியாத சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்து தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ ஸ்டேஷனில் வந்து எதுவும் கேட்டீங்களா? எதுவும் சொல்கிறாங்களா?
எதுவுமே சொல்லல. ஒரு ஒயிட் பேப்பரில் மட்டும் சைன் வாங்கினாங்க. எதுக்கு கேட்டதுக்கு எதுவுமே பதிலும் சொல்ல மாட்றாங்க.
உங்ககிட்டயா?
எங்ககிட்ட சொல்ல மாட்றாங்க. ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே கேட்டாங்க. கொடுத்ததுக்கு எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டது எதுவுமே சொல்லவும் மாட்றாங்க.
ஒயிட் பேப்பர் தான் சைன் வாங்குறாங்களா?
ஆமாம், ஒயிட் பேப்பர், வெறும் ஒயிட் பேப்பர் தான். ஏ ஃபோர் ஷீட்டில் சைன் வாங்குறாங்க.